குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய கேணியில் நேற்று செல்ஃபி எடுக்க சென்ற இரு யுவதிகள் கேணிக்குள் தவறி விழுந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். இருவரும் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. முல்லைத்தீவு குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய கேணியில் செல்ஃபி எடுப்பதற்காக இரு யுவதிகள் சென்றிருக்கிறார்கள். இந்நிலையில் இருவரும் கேணிக்குள் தவறி விழுந்திருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் குமுளமுனை இளைஞர்களால் மீட்கப்பட்டு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார்கள். உயிரிழந்த இரு மாணவிகளும் பூதன்வயல் மாமுளை பகுதிகளில் வசிக்கும் தரம் 10 கல்வி கற்பவர்கள் என்பதோடு குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக அந்த செய்தி தொடர்கிறது. எனவே உங்களுடைய வினோதம், அதே போல உங்களுடைய இந்த விடயங்களின் போது உங்களுடைய பாதுகாப்பு தொடர்பான விடயத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற வகையிலான செய்திகளாக அவை இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அதனோடு தொடர்புடையதாக இன்னும் ஒரு தகவல் ஒன்றும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. தாமரைப்பூ பறிக்கச் சென்ற போது தோணி கவிழ்ந்து இருவர் உயிரிழப்பு என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் செய்தி. உடுப்பு குளத்தில் தோணியில் தாமரைப்பூ பறிக்கச் சென்ற இருவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் ஒன்று நேற்று முல்லைத்தீவில் பதிவாகியிருப்பதாக தெரிவிக்கும். முல்லைத்தீவு உடுப்பு குளம் பகுதியில் உள்ள குளத்தில் இருவர் தோணியில் தாமரைப்பூ பறிக்கச் சென்ற வேளை தோணி கவிழ்ந்திருக்கிறது. இதன் போது தோணியில் இருந்த இருவரும் நீருக்குள் மூழ்கிய நிலையில் மீட்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இருவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த இரு சம்பவங்களுமே முல்லைத்தீவில் பதிவாகியிருக்கிறது. சம்பவத்தில் அளம்பில் தெற்கில் வசிக்கும் 10 வயதுடைய சி பிரணவன், 25 வயதுடைய இ நிஷாந்தன் எனும் இருவரை உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த இருவருமே எதிர்காலத்தில் நாட்டின் முக்கியமாக நபர்களாக வரவேண்டிய இளம் பராயத்தை சேர்ந்தவர்கள் என்பது இங்கே முக்கியமாக நாங்கள் காணலாம். எனவே இந்த 4 பேருடைய மரணம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மரணமாக இருக்கிறது. எனவே நீங்கள் உங்களுடைய உயிர் பாதுகாப்பு தொடர்பில், உங்களுடைய சுய பாதுகாப்பு தொடர்பில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த காலப்பகுதி என்பது கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கிறது, கடுமையான காற்று வீசிக் கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் ஆறுகள், குளங்களினுடைய நீர்மட்டம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆறுகளினுடைய நீர்மட்டம் அதிகரித்து அதனுடைய நீரோட்டம் வேகம் அதிகமாக இருக்கலாம். எனவே உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் அதில் சிக்கிக்கொள்ளலாம். எனவே இந்த ஆறுகளுக்கு செல்வது, அங்கே சென்று குளிக்க செல்வது, பாதுகாப்பு தொடர்பான விடயத்தை கவனத்தில் கொள்ளாமல் நீங்கள் உங்களுடைய வினோதம் தொடர்பான விடயத்தில் அதிக சிரத்தை எடுத்து இந்த பிரச்சனைகள் சிக்கிக்கொள்வது. அதே போல குளங்களில் நீர் இப்போது நிரம்பி வழிகிறது. இப்போது மலையகத்தினுடைய பல பகுதிகளில் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம், குளங்களின் நீர்மட்டம், ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருகிறது. எனவே அதன் காரணமாக சில நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வான்கதவு திறக்கப்படுகிறது. அதனூடாக அதிக அளவு நீர் வெளியேற்றப்படலாம். எனவே அந்த நீர் வெளியேறுகின்ற போது நீங்கள் அங்கே சென்று பாதுகாப்பற்ற முறையில் குளிக்கச் செல்வது அல்லது அங்கு சென்று வினோதம் செய்வதற்காக செல்வது போன்ற விடயங்கள் உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம். அதே போன்று இந்த தொடர்ச்சியாக இந்த மழை பெய்து வருவதனால் பனிமூட்டம் அதிகமாக இருக்கிறது. வீதிகளில் வாகனத்தை செலுத்துகின்ற போது மிகுந்த கவனமாக செலுத்த வேண்டும். வீதிகள் வழுக்கலாக இருக்கும், அது தொடர்பான விடயங்களை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல மழைப்பாங்கான பகுதிகளில் இருக்கின்றவர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக மழை பெய்வதால் இந்த மண் அதனுடைய இயல்பை இழந்து சில வேளை மண் சரிவுக்குள்ளான சம்பவங்களும் பதிவாகி இருக்கிறது. எனவே மண் சரிவு எச்சரிக்கையும் தொடர்ச்சியாக நீடிக்கப்பட்டிருக்கிறது சில பகுதிகளுக்கு. எனவே இந்த விவகாரம் தொடர்பில் மக்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய காலம் என்பதை நினைவுபடுத்துகின்ற வகையிலான செய்திகள் இருப்பதை காலம் உங்களுடைய சுய பாதுகாப்பு தொடர்பில் நீங்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலான செய்திகள் தான் இன்றைய தினம் பிரதானமான செய்திகளாக பத்திரிகையில் வந்திருப்பதை காணலாம். எனவே காலை வேளையிலே நாங்கள் இப்படியான செய்திகளை பார்க்கின்ற போது எங்களுக்கு கவலையாக இருந்தாலும் நாங்கள் மக்களை அறிவுறுத்துவதற்காக இந்த செய்திகளை முதன்மை அளித்து நாங்கள் வழங்கியிருந்தோம். எனவே.